Kaveri பார்க்கறதுக்கே ரொம்பவே பாவமாக இருக்காங்க அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay வந்துட்டு தாத்தாவுக்கு கால் பண்ணிட்டு, தாத்தா நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்தே நான் ரொம்ப நாள் ஆச்சுங்க தாத்தா, நான் சொல்கிற இடத்துக்கு மட்டும் நீங்கள் உடனே கிளம்பி வரீங்களா? தாத்தா இருந்துக்கிட்டு, சரிப்பா Vijay, நீ சொல்கிற இடத்துக்கு இதோ இப்போ உடனே கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொன்னதும் Vijay வந்துட்டு, தாத்தா பாட்டியும் சேர்த்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Vijay வந்துட்டு, தாத்தா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பாட்டியும் சேர்த்து கூட்டிட்டு Kaveri வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னதும் தாத்தாவுக்கு இது கேட்டோடனே பயங்கர அதிர்ச்சி. என்னப்பா சொல்ற Vijay, நான் வந்து Kaveri வீட்டுக்கு கிளம்பி வர்றதா? ஏற்கனவே அவங்க வந்து நம்ம மேல கோவத்துல இருக்காங்க, இப்ப நானும் அங்க வந்தேன் அப்படின்னா ரொம்ப கோவப்பட்டுட்டு நம்மள ஏதாவது பேசினாங்கன்னா என்னப்பா பண்றது? Vijay வந்துட்டு, தாத்தா Kaveri க்கு வந்து உடம்பு சரியில்லை, சரி அதுதான் நீங்களும் வந்து Kaveri யை பார்த்த மாதிரி இருக்கும், என்னையும் பார்த்த மாதிரி இருக்கும், அதனாலதான் உங்களை அங்க வர சொன்னேன் அப்படின்னு சொன்னதும், Kaveri க்கு உடம்பு சரியில்லையா, அப்படி என்னப்பா ஆச்சு, நேத்து தான் Kaveri எனக்கு ஃபோன் பண்ணி பேசினா நல்லா தான் இருக்கேன்னு சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு Vijay இருந்துகிட்டு, தாத்தா அவளுக்கு அம்மா போட்டிருக்கு, சரி அதுதான் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன், நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். தாத்தா வந்துட்டு, சரிப்பா Vijay, தோ இப்போ உடனே நானும் பாட்டியும் கிளம்பி அங்க வரோம் அப்படின்னு சொல்றாங்க. Vijay வந்து கிளம்பிட்டு போற வழியில மனசுக்குள்ளேயே, ச்சே Kaveri க்கு நம்மளால எவ்வளோ கஷ்டம், இப்ப பாரு அவளுக்கு உடம்பு சரியில்லை, இந்த டைம்ல கூட அவ பக்கத்துல இருந்து கவனிக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த டைம்ல Vijay வந்துட்டு போலீஸ் நிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அச்சோச்சோ போலீஸ் வேற நம்மளை தேடுது, நம்ம இப்படி போயிட்டு இருக்கிறோம், நம்ம இப்போ உடனே முகமுடி எடுத்து போட்டுக்கணும், இல்ல நம்மளை பார்த்துச்சு அவ்வளவுதான், கையோட இங்க இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியதான், அப்புறம் Kaveri யும் பார்க்க முடியாது யாரையும் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு முகமுடி எடுத்து போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. போற வழியில Vijay வந்துட்டு இளநீ விற்கிறத பார்த்துட்டு, இந்த அம்மா போடுற டைம்ல இளநீ ஜூஸ்ன்னு நிறைய குடிப்பாங்க, சரி நம்ம Kaveri க்காக வாங்கிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு Vijay அங்க இருந்து இறங்கி வாங்கிட்டு போறாங்க. Vijay வந்துட்டு வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் மாமி வந்து Vijay யை பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே, ஆமா போலீஸ் வந்து Vijay யை தேடிட்டு இருந்துச்சு, இங்க என்ன இவருக்கு வேலை, அதுவும் இல்லாம மேல மொட்டை மாடிக்கு போறாரு அப்படின்னா நம்ம அந்த போர்ஷனும் அவங்களுக்கே கொடுத்துட்டோம்ல, இப்போ Vijay தம்பி வந்து நம்ம கிட்ட கேட்டார்னா நம்ம என்ன பதில் சொல்ல போறோம், சரி அவர் அங்க போய் பார்த்துட்டு கண்டிப்பா அந்த சாவி வாங்குறதுக்கு நம்மள்ட்ட தான் வந்தாகணும், அப்ப சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி மாமி நினைச்சிட்டு உள்ள போறாங்க. Vijay போயிட்டு வேகமா கதவு தட்டுறாங்க. Kaveri வந்து கதவு திறந்து பார்த்ததுக்கு அப்புறம் Vijay நிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாங்க உள்ள, ஏன் வெளியிலே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிடுறாங்க. Vijay வந்துட்டு, ஏன் Kaveri இவ்வளோ டல்லா இருக்க, நான் வந்து வந்துட்டேன்ல, இதுக்கு மேல நீ சந்தோஷமா இருக்கணும், இந்த மாதிரி சோகமா இருந்தனா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு, இல்லைங்க எனக்கு உடம்பு சுத்தமாவே முடியலையா. Vijay வந்துட்டு நான் வேணா ஒரு நர்ஸ் அப்பாயின்மெண்ட் போடவா, உனக்கு சரியாகிற வரைக்கும் அவங்க கூட இருந்தாங்கன்னா நீயும் தைரியமா இருப்பல்ல, இந்த எனக்கு இளநீ ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ குடி, உன் உடம்ப பார்த்துக்கோ. Kaveri இருந்துகிட்டு ச்சே எனக்காக நீங்க எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, உங்களை பார்க்கவே எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்குங்க, நான் தான் வந்து உங்களை புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். இங்க பாரு Kaveri, நீ என்னை பத்தி திங்க் பண்ணாம நீ உன்னை பத்தி திங்க் பண்ணிட்டு நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமா இரு, அப்பதான் குழந்தையும் நல்லா இருக்கும்ல. அந்த டைம்ல நர்ஸ் வந்துட்டு கதவை தட்டுறாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் Kaveri வந்து Vijay கிட்ட, ஆமா இப்ப எதுக்குங்க நர்ஸ்லாம் வந்து கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு Vijay இருந்துகிட்டு, இல்ல Kaveri நீ தானே ரொம்பவே பயந்துட்ட, அதனால சரி என்னன்னு பார்த்துட்டு போலான்னு தான் நானும் கூப்பிட்டேன். நர்ஸ் வந்துட்டு எல்லாமே செக் பண்ணதுக்கு அப்புறம் உடம்பெல்லாம் நார்மலா தாங்க இருக்கும், நீங்க எதுக்காகவும் பயப்படாதீங்க, எல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அந்த டைம்ல தாத்தா பாட்டி வந்து உள்ள வராங்க. Vijay வந்துட்டு Kaveri அதான் தாத்தா பாட்டிக்கும் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொன்னேன்னா அவங்களும் சரி உன்னை பாக்குறேன்னாங்க, நானுமே தாத்தா பாட்டியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவங்க வீட்டுக்கும் போக முடியாது, அதனால நான் தான் Kaveri இங்க வர சொன்னேன். Kaveri வந்து மனசுக்குள்ளேயே நீங்க வந்ததே எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா பயங்கரமா பிரச்சனை பண்ணுவாங்க, இதுல தாத்தாவும் பாட்டியும் வேற வந்திருக்காங்களா, இப்ப நம்ம என்ன பண்றதுனே தெரியல, நம்ம தான் எப்படியோ ஃபோன் பண்ணி வர சொன்னோம் அப்படின்ற மாதிரி எங்க அம்மா வேற நினைச்சுப்பாங்க. Kaveri வந்து தாத்தாவையும் பாட்டியும் பத்தி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தாத்தா வந்துட்டு வெண்ணிலா பத்தி பேசும்போது Vijay இருந்துகிட்டு, தாத்தா இப்ப எதுக்குங்க தாத்தா தேவையில்லாம அந்த வெண்ணிலா பத்தி பேசுறீங்க, காவேரிக்கே உடம்பு சரியில்லை, அவளே ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கா. இல்லப்பா Vijay, நீ வந்து தலைமறைவா இருக்கிறது எனக்கு என்னமோ கஷ்டமா இருக்கு, இப்ப இருக்கிற வேலை வந்து ஆஃபீஸு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு நீ உழைக்கணும், அதை விட்டுட்டு நீ போலீஸ்க்கு பயந்துட்டு இப்படி தலைமறைவா இருக்கிறியே, அதை நினைச்சாதான் மனசு கஷ்டமா இருக்கு. தாத்தா எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்றீங்களா, நீங்களும் பாட்டியும் இங்கே இருங்க நான் வர வரைக்கும், தோ நான் இப்ப கிளம்பி போயிட்டு அந்த பசுபதி எங்கேயோ தலைமறைவா இருந்தான், அவனை ஃபர்ஸ்ட் தேடி கண்டுபிடிக்கிறேன், அப்பதான் அந்த வெண்ணிலா விஷயம் என்னங்கிறது உண்மையெல்லாம் தெரிய வரும். தாத்தா இருந்துகிட்டு, ஏன்பா Vijay இப்ப இருக்கிற சூழ்நிலையில இதெல்லாம் தேவையா, அவன் எங்கேயோ போய் என்னமோ பண்ணிட்டு போறான், என்ன உண்மைங்கிறது கூடிய சீக்கிரத்துல தெரிய வரதான் போகுது, அதை விட்டுட்டு நீ வந்து தேடுறேன்னு சொல்லிட்டு நீயும் போய் அவன்கிட்ட மாட்டிக்காத. Vijay இருந்துகிட்டு, இவனுக்கெல்லாம் பயந்தோம் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் இங்க இருந்து கிளம்பி போறேன், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காவேரியை மட்டும் நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு Vijay அங்கிருந்து கிளம்புறாங்க. சாரதா வந்துட்டு காவேரிக்கு மூலிகை மருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறாங்க. அந்த டைம்ல தாத்தாவும் பாட்டியும் உட்கார்ந்து இருந்ததை பார்த்துட்டு, வாங்க எப்ப வந்தீங்க, ஏன் நம்ம வீட்டுக்கு வர வேண்டியதானே, அங்க வராம இங்க நேரா வந்துட்டீங்க? தாத்தா இருந்துகிட்டு, இல்லைங்க காவேரிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துச்சு, சரி அதுதான் வந்து மனசு கேட்கவே இல்லை, பார்த்துட்டு போலான்ட்டு நாங்க ரெண்டு பேரும் வந்தோம், சரி இங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வரலான்னு முடிவுல இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே இங்க வந்துட்டீங்க. Vijay வந்துட்டு இங்க இருந்து கிளம்பி போலீஸ் கண்ணில் மாட்டாம திருப்பியும் பசுபதி வீட்டுக்கே போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் பசுபதி வீடு வந்து பூட்டி இருக்கிறதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மனசுக்குள்ளேயே ஒருவேளை கொடைக்கானல் தான் போயிருக்கிறாரோ, அப்போ வெண்ணிலா மாமாவையும் அவர் தான் கடத்திட்டு போயிருப்பாரு. நம்ம வந்து எல்லா இடத்துலையும் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. Vijay வந்துட்டு குமரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு, நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா என் கூட கிளம்பி வர முடியுமா, நம்ம போயிட்டு பசுபதியை பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி.
சரிங்க Vijay, இதோ இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கும் போது கங்கா வந்துட்டு குமரன் கிட்ட போயிட்டு, ஆமாம் நீங்கள் எங்கெங்க கிளம்புறீங்க, அதான் கடையும் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க, கடைக்கும் போக முடியாது, இப்போ எங்கே கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே Vijay வந்துட்டு இப்போதான் கால் பண்ணாரு, என்னை வர சொன்னாரு, அந்த பசுபதி எங்கேயோ தலைமறைவா இருக்கிறாராட்டிருக்குது, சரி அவரை தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு, அதனால நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னதும் கங்கா இருந்துகிட்டு, ஏங்க தேவையில்லாம பிரச்சனை, இல்லை கங்கா எனக்கும் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அந்த Vijay, அவருக்காக நான் வந்து நிற்கல அப்படின்னா இதெல்லாம் நல்லாவா இருக்கு, நம்ம தானே சொன்னோம் விஜயும் Kaveri யும் எப்படியாவது ஒன்று சேர்த்து வச்சிருன்னு சொல்லிட்டு, அப்போது நம்ம ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும் இல்லையா.
இல்ல. குமரன்
வந்துட்டு நிவின்க்கு கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நிவின் இருந்துக்கிட்டு நானும் கிளம்பி வரேன், நம்ம மூணு பேருமே சேர்ந்து தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து தேடிட்டு இருக்காங்க.
நிவின்
வந்து அங்கே போனதுக்கப்புறம் Vijay கிட்ட நேற்று பசுபதி வந்து ஒரு நம்பர்லேருந்து கூப்பிட்டாரு, அவர் நம்பர் ட்ரேஸ் அவுட் பண்ணோம் அப்படின்னா எங்கே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு வந்து போலீஸ் தான், அவர்கிட்ட நம்ம இந்த நம்பரை கொடுப்போம்.
நிவினும்
அவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்டு கிட்ட நம்பர்லாம் கொடுத்து ட்ரேஸ் அவுட் பண்ண சொல்கிறாங்க. அந்த போலீஸ் வந்துட்டு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சொன்னதுக்கப்புறம் Vijay, குமரன், நிவின் மூணு பேருமே பசுபதியை பார்க்க போகிறாங்க.
அங்க
போனதுக்கப்புறம் பசுபதி வந்து அங்கே இல்லை. ஆனால் வெண்ணிலா அவங்க மாமா வந்து கட்டி வச்சிருக்கிறத பார்த்துட்டு மூணு பேருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த வேலையெல்லாம் அந்த பசுபதியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட போகிறாங்க.
Vijay
வந்துட்டு வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட இப்பயாவது உண்மை சொல்லுங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு, அப்பதான் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வெண்ணிலா அவங்க மாமா வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
Vijay.
Vijay வந்துட்டு எப்படியாவது பசுபதியை கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ண வைப்பாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.